Hi students, welcome to my channel.
இப்போது எக்ஸாம்பிள் 1.4 பார்க்கலாம். ஒரு நீர்மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே உள்ளது. பிறகு அது 8 அடிகள் மேல் நோக்கி நகர்கிறது. நீர்மூழ்கி கப்பல் இருக்கும் ஆழத்தை காண்க கொடுத்துருக்காங்களாமா. இப்போ ஃபஸ்ட்டு சம்மை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் இது கடல் மட்டம்னு வச்சுக்கோங்க. கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே உள்ளது. 32 அடிகள் இப்போ இங்கனக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குது? கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே இருக்குது. சரிங்களா? இப்போது 8 அடிகள் மேல் நோக்கி நகருதாமா. இப்போ 8 அடிகள் இங்கேருந்து 8 அடிகள் மேல் நோக்கி நகருது. சரியா? 8 அடிகள், 8 அடிகள் மேல் நோக்கி நகர். இப்போ கப்பல் எங்கே இருக்கும்? இங்கே இருக்குது. நீர்மூழ்கி கப்பல் இங்கே இருக்குது. அப்போ கடல் மட்டத்திலிருந்து எங்கனக்குள்ள எவ்வளோ அடிகளில் இருக்குது, எத்தனை அடிகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கடல் மட்டத்திலிருந்து எத்தனை அடிகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்கள், நீர்மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து 32 அடிகள் கீழே உள்ளது. சரிங்களா? இப்போ இது எப்படி எழுதலாம்? 32 அடிகள் கீழே இருக்குது அப்படின்னா -32ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? மேல் நோக்கி நகர்றதை நான் பாசிட்டிவ்ல எழுதிக்க போகிறேன், ப்ளஸில் எழுதிக்க போகிறேன். கீழ் நோக்கி வர்றதை, கீழே வர்றதை நான் நெகட்டிவ் இன்டிஜரில் எழுதிக்கிறேன், குறை முழுக்கல்ல எழுதிக்கிறேன். சரிங்களா? இப்போது மேலும் 8 அடிகள் மேல் நோக்கி நகருது. சரிங்களா? இப்போ மேல் நோக்கி நகர்றதை நான் எதில் எழுதிக்க போகிறேன்? மிகை முழுவில் எழுதிக்க போகிறேன், +8ல் எழுதிக்க போகிறேன். சரிங்களா? இப்போது நீர்மூழ்கி கப்பலின் ஆழம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ என்ன, 32 அடிகள் கீழே இருக்குது. 32 அடிகளில் 8 அடிகள் மேலே போயிடுச்சு. அப்போ 32லேருந்து 8 சப்ராக்ட் பண்ணிட்டோம், கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நீர்மூழ்கி கப்பல் இப்போ எந்த ஆழத்தில் இருக்குது அப்படின்னு நமக்கு கிடச்சிரும். அப்போ -32 + 8, -32 + 8, ரெண்டுலேருந்து சப்ராக்ட் பண்ணுங்கள். 32லேருந்து 8 போச்சுன்னா 24. பிக்கஸ்ட் நம்பரோட சைன் மைனஸ். ஸோ -24. அப்போ கடல் மட்டத்திலிருந்து நீர்மூழ்கி கப்பல் 24 அடிகள் கீழே உள்ளது. சரிங்களா? கீழே உள்ளது. இங்கே பாருங்க, 24 அடிகள் கீழே உள்ளது. கடல் மட்டம், இது கடல் மட்டம். கடல் மட்டத்திலிருந்து 24 அடிகள் கீழே இருக்கு. சரிங்களா?
இப்போ எடுத்துக்காட்டு 1.5 நான் புக்லேயே ரீட் பண்ணுறேன் பாருங்கள். சமம் மட்டும். சீதா தனது சேமிப்பான ரூபாய் 225 அலுவலக பொருட்களை வாங்கும் கடைக்கு சென்று கடன் அட்டையை பயன்படுத்தி ரூபாய் 400க்கு பொருட்கள் வாங்குகிறாள். எனில் வங்கிக்கு அவள் மீதம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சீதாவின் சேமிப்பு தொகை, அவள் வங்கியில் எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கா? பேங்க்கில் சேமிப்பு தொகை 225 ரூபாய். சரிங்களா? அவகிட்ட இருக்கிறது 225 ரூபாய். கடன் அட்டையின் மூலமாக, சரியா, பொருட்களை எவ்வளோக்கு வாங்கிட்டா? ரூபாய் 400 ரூபாய்க்கு வாங்கிட்டா. அதனால 400 ரூபாய் அவகிட்ட இருந்து போயிடுச்சு தானே, அதனால நான் இதை -400ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ வங்கிக்கு அவள் மீதம் எவ்வளோ செலுத்தணும்? 225லேருந்து 400 கழிக்கணும், -400. சரிங்களா? இப்போ இதுலேருந்து சப்ராக்ட் பண்ணால் என்ன ஆன்சர் வருது? 175 ரூபாய். பிக்கஸ்ட் நம்பரோட சைன் மைனஸ், அதனால் நான் மைனஸ் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போது சீதா செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு? ரூபாய் 175. ஓகேங்களா? சம புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? எடுத்துக்காட்டு 1.6 பார்க்கலாமா? தரைத்தளத்திலிருந்து ஒருவர் 6 தளம் மேலே செல்கிறார். மேலும் அவர் 6 தளம் கீழே இறங்குகிறார். தற்பொழுது அவர் எந்த தளத்தில் உள்ளார் என்பதை கண்டறிக. சரிங்களா? தொடக்க நிலை என்னது? ஃபர்ஸ்ட் அவர் எங்கே இருக்கிறார்? தரைத்தளம். தரைத்தளத்தை வந்து நம்ம 0ன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? தரைத்தளத்தை 0ன்னு எடுத்துக்கிறோம். மேலே சென்ற தளங்களின் எண்ணிக்கை 6. மேலே அப்படின்றதுனால நான் ப்ளஸ் போட்டுக்கிறேன். கீழே இறங்கிய தளங்களின் எண்ணிக்கை அதுவும் 6 தான். கீழே 6 தளங்கள் கீழே மறுபடியும் இறங்கி வராரு, அதனால நான் மைனஸ் போட்டுக்கிறேன். சரிங்களா? இதுக்கு முன்னாடி சம்மில் பார்த்த மாதிரி மேலே போகிறதுக்கு ப்ளஸ்ஸு, கீழே வரத்துக்கு மைனஸ் எடுத்துக்கிறோம். சரிங்களா? தற்போதைய நிலை, அவர் இப்போ எந்த தரைத்தளத்தில் இருக்கிறாரு, இப்போ எந்த தளத்தில் இருக்கிறாரு அப்படின்னா, ஸோ +6 நெக்ஸ்ட் -6, 6லேருந்து 6 போயிடுச்சுன்னா 0. 0ன்றது என்னது? தரைத்தளம். அப்போ அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு? தரைத்தளத்தில் இருக்கிறார். சரிங்களா?